ஒரு பள்ளமடைன்னு சொன்னால் தண்ணீர் தானா வந்து அங்கே தேங்கி நிற்பதை போலே அன்பு இருக்கிறவர்களிடத்துல பகவான் வந்து நிற்கிறார். கோபிகைகள் அத்தனை விசேஷமானவர்கள் பெருமானுக்கு. ஆனா இவர் தான் அடிக்கடி மறைஞ்சு போயிடுறாரு இல்லையா? இந்த கோபிகைகள்லாம் கண்ணை கசக்கிட்டு உட்காந்துருப்பா. விளையாட வரான், ஆனா எப்ப ஓடி போறான்னே தெரியல, போனா திரும்ப வரமாட்டேன் என்கிறான். இதே வழக்கமா போச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. நல்லா நினைவுல வச்சுக்கோங்க, இந்த கதையெல்லாம் வாசல்ல உட்கார்ந்து இருக்கிற பெரியவர்கள் ஆண்டாளுக்கு சொல்லிட்டு இருக்கா. ஏன்னா அவதான் தன்னுடைய காதலை சொல்லணும்னு போனாளா, பகவான் காது கொடுத்து கேட்கல, அழுதுண்டே வெளியில வந்தா. அப்ப இந்த கதையெல்லாம் அவ சொல்லிட்டு இருக்கா. கோபிகைகளுக்கும் இப்படி தாம்மா ஆச்சு. அவர் வாய் திறந்து, இப்போ உனக்காவது பரவாயில்ல, அர்ச்சை நிலை, ஒரு கோயில்ல அவர் எழுந்தருளி இருக்கிற நிலை, இந்த நிலையில அவர் பேசலேங்கிறதுக்கே நீ வருத்தப்படுறியே, ஊனும் உடம்போடே ரத்தமும் சதையுமா கண்ணனா பிறந்த போதே கோபிகைகளை அவர் எத்தனை வாட்டி வதச்சிருக்கார் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கா. விளையாட வந்தவன் ஓடி போயிடுறான், கண்ணன் திரும்ப வருவதில்லை. இந்த பெண்கள்லாம் பார்த்தா இதுக்கு என்ன வழி, இந்த துன்பத்திலிருந்து மீள்வதற்கு யாது வழி அப்படின்னு ஒரு மீட்டிங் போட்டுண்டா. அதுல ஒரு அழகான தீர்மானம் பண்ணினார்கள். ஒரு பெண் சொன்னாலாம், சட்டென்று ஒரு யோசனை உதித்தவளாய் ஒரு ஐடியா அப்படின்னா. என்ன ஐடியான்னு மற்ற பெண்கள்லாம் கேட்டிருக்கா. கண்ணனை நம்பி பிரயோஜனம் கிடையாது, எப்ப வருவான் போவான் ஒன்னும் தீர்மானமா நம்மளால சொல்ல முடியாது. ஆனா ஒன்று உண்மை, அவன் இல்லாமல் நம்மளால வாழவே முடியாது. அதுதான் தெரிஞ்ச விஷயம் தானே. நீ என்ன ஐடியா அதை சொல்லு அப்படின்னு மீதி பேர் கேட்டிருக்கா. சொல்றேன் சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவ பேச ஆரம்பிச்சா. நாம வேணும்னா இப்படி பண்ணலாம், நம்ம கூட்டத்திலேயே கண்ணனை போலே நல்லா களையா இருக்கிற கருத்திருக்கிற ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆட்காட்டி விரலால் அந்த கூட்டத்தை அப்படியே பார்க்க ஆரம்பிக்கிறாள். ஒருத்தி கிடைச்சுட்டா. நல்ல வேளை அத்தனை பேர் 10 லட்சம் 15 லட்சம் பேர் இருக்கான்னா அது முதல் 2-3 வரிசையிலேயே கிடைச்சுட்டா போல் இருக்கு. ஒருத்தியை பார்த்த உடனே இதோ இருக்காளே, நல்லா கண்ணனை போல களையா இருக்கா, கண்கள்லாம் கண்ணனை போலத்தான் இருக்கு, நல்லா களையா இருக்கா, முக்கியமா கருப்பா இருக்கா, ஏன்னா அப்பதான் கண்ணன்னே தெரியுமா. அதனால இந்த பெண்ணை தேர்ந்தெடுப்போம். பக்கத்திலே வரவழைத்து உனக்கு நாங்க கண்ணன் வேஷம் போட்டு விடுகிறோம், சம்மதமானு கேட்டா. அவ சொன்னா, எத்தனை பெரிய பாக்கியம், இத்தனை பெரிய கூட்டத்துல கண்ணன் வேஷம் போட்டுக்கிறதுக்கு எனக்கு பாக்கியம் கிடைச்சிருக்குன்னா நான் காத்துட்டு இருக்கேன். இந்த பாரு, பாக்கியம் எல்லாம் இருக்கட்டும், நீ அப்படியே கண்ணனாகவே உன்னை நினைத்து கொள்ள வேண்டும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்பதான் உன் கூட விளையாடும் போது கண்ணனோடையே நாம இருக்கிறோங்கிற ஒரு ஃபீலிங் எங்களுக்கு வரும், அது ரொம்ப முக்கியம். இங்கே நான் கண்ணன் வேஷத்துல நன்னா இருக்கேனான்னு நீ வாய் திறந்து கேட்டுறாதே, ஏன்னா அது வேஷம்னு தெரிஞ்சுடும். நீ உன்னை கண்ணனாகவே நினைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நன்கு அலங்கரித்து நல்லா மயிர்பீலி எல்லாம் சூட்டினார்கள். பீதாம்பரதாரின்னு பெருமானுக்கு திருநாமம் இல்லையோ, நல்லா மஞ்சள் பட்டு எடுத்து கொண்டு வந்து நன்னா அதை அந்த பெண்ணுக்கு அணிவித்தார்கள். கையில புல்லாங்குழலை கொடுத்துட்டா, கண்ணுல மை பூசினார்கள். நல்லா பளிச்சுன்னு கண்ணனாட்டமே இருக்கா அந்த குழந்தை.
விளையாட ஆரம்பித்தார்கள். கொஞ்ச நாழியில அத்தனை பெண்களுக்கு என்ன எண்ணம் ஏற்பட்டு போச்சுன்னா, கண்ணன் கூடவே இருப்பதை போல ஒரு எண்ணம் ஏற்பட்டு விட்டது. அதனால அவர்களுக்குள்ள என்ன எண்ணம் வந்துடுத்துன்னா, கண்ணனோட தானே இருக்கும், அதனால கண்ணன் எப்ப வருவாங்கிற எண்ணம் உதிப்பதற்கு இனி வாய்ப்பே இல்லை, கண்ணன் கூடவே தான் இருக்கிறோம். இத கண்ணன் பார்த்தார். இந்த பெண்கள்லாம் தினமும் என்கிட்ட எப்ப வர போறே எப்ப வர போறேன்னு கேட்டு யாராவது ஒருத்தியாவது அழுதுண்டே வருவா, ஒருத்தி கூட வரலையே என்னன்னா கண்ணனுக்கு விஷயம் சொல்லப்பட்டது. இனிமே நீ அங்க போற போகலே அதெல்லாம் ஒன்னும் கோய் ஃபரக் நகி படுத்தான்வா, ஹிந்தியில கேள்விப்பட்டிருக்கலாம். நீங்க போனாலும் சரி போகலனாலும் சரி அதனால ஒன்றும் பெரிய மாற்றம் எல்லாம் உண்டாக போவதில்லை அப்படிங்கிறது அர்த்தம். ஏன்னா அவர்களே ஒரு ஏற்பாடு பண்ணிட்டுட்டா, ஒரு வியவஸ்தை பண்ணிட்டு இருக்கா. ஒரு பெண்ணை கண்ணனை போல அலங்கரித்து அனுகாரம்னு இதற்கு பெயர். அதை இமிட்டேட் பண்றதுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அனுகாரம் பண்ணி அவர்கள் தரித்திருக்கிறார்கள். தரித்தல்னா என்ன அர்த்தம்னா, இப்படி பண்ணாதான் அவ உசுரோடவே இருப்பான்னு அர்த்தம். இப்ப நீங்களே கூட இத்தனை பேர் இன்னைக்கு வந்திருக்கீங்க. மார்கழி மாசம் நன்னா சுபாரம்பம் நல்லபடியா தொடங்கியாச்சு. ஆண்டாள் ரங்கமன்னார் இதை நிர்விக்னமாக பூர்த்தி பண்ணி தர வேண்டும், அதுதான் நம்ம எல்லாருடைய பிரார்த்தனை. இப்ப இந்த ஆசை இருக்கு பாருங்க, பல அன்பர்கள் எப்படி தெரியுமா இருப்பா, மார்கழி மாசம் எப்ப வரும்னு காத்துன்னு இருப்பா. இந்த மார்கழி மாசம் முடிஞ்சுடுத்துன்னு சொன்னாலே திரும்ப அந்த வாய்ப்பு எப்போது கிடைக்கும்? ஸ்ரீமான் ரகுநாதன் சுவாமி அவர் அறிமுகப்படுத்துறச்சே என்ன சொன்னார், போன வருஷம் முடியறச்சேவே சொன்னா, இவர் இந்த வருஷமும் வரணும்னு சொன்னா, கொரோனா காலத்துல கூட நிற்காமல் நடந்தது. அதே போல பெருவெள்ளம் டிசம்பர்ல 2015 வந்தது பாருங்கோ, அப்போதும் நிற்காமல் நடந்தது. டிசம்பர் 1, 2 எல்லாம் சரியான மழை, உள்ளுக்குள்ளெல்லாம் ஜலம் வந்துடுத்தான் இங்கே நிறைய, அதனால சேதாரம் எல்லாம் ஏற்பட்டது. அடுத்த 10-12 நாள்களுக்குள்ளாக இந்த இடத்தை சீர் செய்து செப்பனிட்டு அப்போதும் திருப்பாவை உபன்யாசம் நடந்தது. 80 வருடங்களாக நிற்காமல் நடப்பதுங்கிறது எத்தனை பெரிய பாக்கியம், நடத்துவதுங்கிறதுல எத்தனை சிரமம் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் கணி செய்யாமல் தியாக பிரம்மகான சபா vanimahal ரொம்ப சிறப்பாக இந்த திருப்பாவை உபன்யாசத்தை நடத்தி வருகிறார்கள். நாம எத்தனை நன்றிகள் சொன்னாலும் குறைவு. ஏன்னா ஒரு சபை 80 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நடத்தி கொண்டு வருவதுங்கிறது சாதாரணமான விஷயம் அன்று. இதுல எனக்கு ஒரு தனிப்பட்ட பெருமை இருக்கு. என்னன்னா, அது வெள்ளம் வந்த ஆண்டு அப்போதும் சரி, கொரோனா காலம் 2 வருஷம் அப்போதும் சரி, இந்த எல்லா காலங்களிலும் இங்கே வந்து திருப்பாவையை உபன்யசிக்கக்கூடிய பேரு அடியேனுக்கும் வாய்த்தது. ஏன்னா அந்த கஷ்ட காலங்கள்ல அவர்களும் நம்மை அழைத்தார்கள், வரக்கூடிய பாக்கியம் நமக்கும் ஏற்பட்டதுங்கிறது இந்த இடத்துல அடியனுடைய தனிப்பட்ட பேராக பெருமையாக அடியேன் கருதுகிறேன். அதுவும் 7வது தடவைங்கிறது அவரே சொன்னார். அதிகபட்சம் 2 தடவை பல பேர் சொல்லி இருக்கிறார்கள், 3ஆம் தடவையே பல பேருக்கு வாய்ப்பு கிடைத்ததில்லை. அது ஏதோ ஆண்டாள் நாச்சியாருடைய விசேஷமான அனுகிரகம். 2011 தொடங்கிய பயணம் 80வது ஆண்டு தியாக பிரம்மகான சபை நெருங்கி இருக்கிற இந்த வேளையிலே 2011 அடியேன் முதல்ல வந்தேன். அதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த 14 ஆண்டுகளுக்குள்ளே 7வது தடவைன்னு சொன்னால் 2 வருஷத்துக்கு ஒரு தடவைன்னு கிட்டத்தட்ட சில வருடங்கள் தொடர்ச்சியா 2 தடவை கூட வந்திருக்கேன். எப்படி பார்த்தாலும் இது அடியனுக்கு கிடைத்த பெரிய பாக்கியம். அதை இந்த தருணத்திலே இவ்விடத்திலே பதிவு செய்து கொள்ளுகிறேன். இப்ப திரும்ப கோபிகைகள் இடத்துல போயிடலாம். கோபிகைகள் எல்லாம் நல்லா விளையாடின்னு இருக்கா. தங்களுக்குள்ள கண்ணனை போல ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அலங்காரம் பண்ணி கண்ணன் இல்லாத குறையை அவர்கள் தீர்த்து கொண்டார்கள். ரொம்ப சிரமம் இல்லாம அவளுக்கு போயிட்டே இருக்கு. கண்ணன் பார்த்தார், இப்படியே இருந்துட்டா என்ன செய்யறது அப்படின்னு அவருக்கு மனசிலே எண்ணம் உதித்தது. இந்த கதையெல்லாம் பெரியவர்கள் ஆண்டாளிடத்திலே சொல்லும் போது ஒரு வார்த்தையை ஆண்டாள் கிட்ட சொன்னான், நீயும் அதை போல அந்த கோபிகைகளை போலே அனுகரித்து தரிக்கப்பார். அதை போல இமிட்டேட் பண்ணி கண்ணன் இல்லாத குறைய தீர்த்துக்கலாமே. அப்ப ஆண்டாளுக்கு ஒரு எண்ணம் உதித்தது. இப்ப இவ சொன்னா ஒரு ஐடியான்னா, இந்த கோபிகைகள் எல்லாம் ஒரு ஐடியான்னு பேசிக்கொண்டு தங்களுக்குள்ள ஒரு கண்ணனை தேர்ந்தெடுத்தா போலே ஆண்டாள் சொன்னா, நீங்க சொன்ன யோசனை ரொம்ப நன்னா இருந்தது, நானும் அனுகாரம் பண்ணத்தான் போறேன், ஆனா நானு கண்ணனை போல அனுகாரம் பண்ண போறது இல்லை. அதாவது நான் கண்ணனை போல வேடமிட்டு கொண்டோ இல்லைன்னா என்னுடைய தோழி ஒருத்திக்கு கண்ணனை போல வேடமிட்டு கண்ணனோடையே இருக்கா போல ஒரு பாவனை பண்றது, அதெல்லாம் நான் பண்ண போறது இல்லை. அப்ப என்ன பண்ண போறேன்? கண்ணனை போல அனுகரித்து தரித்த கோபிகைகள், அந்த கோபிகைகளை நான் அனுகரிக்க போகிறேன் அப்படின்னா என்னை ஒரு இடைப்பெண்ணாகவே கருத போகிறேன். இதுதான் ஆண்டாள் எடுத்த முடிவு. இந்த கருத்தை நீங்கள் முக்கியமாக நெஞ்சிலே பதிய வைத்துக் கொண்டால்தான் 30 நாள் திருப்பாவைங்கிறதே உங்களுக்கு புரியும். அதனால இதை கொஞ்சம் கவனமா கேட்டுடுங்க. திருப்பாவை ஆண்டாள் எப்படி பாடியிருக்கிறாள்னா, ஆண்டாளுக்கு என்ன சொல்லப்பட்டது? நீ கண்ணனை போலே அனுகரித்து தரிக்கப்பார். தரித்தல் அப்படின்னா இருத்தல், இதை பண்ணாதான் இருக்க முடியும்னு அர்த்தம். பண்ணலைன்னா இருக்க முடியாது. இப்ப சில பேர் சொல்றாளோ இல்லையோ, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சவரோட படம் வந்திருக்கு, பார்த்தா தான் ஆச்சு.